அம்பாளுடைய ஸ்தோத்திரங்களை நீங்களும் சொல்லி அம்பாளை சந்தோஷம் செய்யலாம். கோவில்ல வந்தா கண்டிப்பா பேசக்கூடாது, தேவையில்லாததை பேசக்கூடாது. ஓகேவா?
सर्वे आचार्याः पूर्णाहुति समकालமே அனைத்து யாகங்களிலும் இப்பொழுது மகாபூர்ணாहुதியானது செய்விக்கப்பட உள்ளது.
शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। चित्रगन्धानुलिप्ताङ्गा चित्राभरणभूषिता चित्रभ्रमरपाणिसा महामारी विगीयते।
इषेत्पूर्जेत्वा भागवस्थो भागवस्थ देवो वः सविता प्रार्पकतश्रेष्ठतमादकर्मणे। ॐ शृणुष्वपादः प्रसिदिन्न पृथ्वी याहिरा देवामभागं जिभेम त्रिष्वे मनुप्रसिदिन्द्रो नानोस्तासि विद्यरक्षसस्तपिष्ठैः तव भ्रमास आशुकापतन्त्यनुस्पृशदृशदा शोषितानः कपूकश्चग्ने जुह्वापतङ्गानसन्दितो विधृत विश्वगुल्काः प्रतिस्पशो विधृततूर्णितमो भवा वायुर्विशो अस्य अदब्धः यो नो दूरे अकशकं सोयो अन्त्यग्ने माकिष्टे विगतिराजधर्षीत्। ॐ
தொடர்ந்து அம்பாளுடைய செவிக்கு சாமவேதமானது சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சாமவேதம் அவதாரத.
ॐ अग्न आयाहि वीतये गृणानो हव्यदातये निहोता सत्सि बर्हिषि। ॐ नैवेह किञ्चनाग्र आसीन्मृत्योर्नैवेदमावृतमासीदशन ययाशनाया हि मृत्युस्तन्मनो कुरुत मन्वीस्यामिति सोऽर्चन्न च रक्तस्यार्चत आपो जायन्तार्चते वै मे कमभूदिति तादेवार्कस्यार्कत्वं कग् हवा अस्मै भवति य एवमे तादर्कस्यार्कत्वं वेद।
ॐ இப்படியாக சாமவேதமான அந்த அந்தாதியானது இப்பொழுது அம்பாளிடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அபிராமி அந்தாதி அவதாரஜா.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே பூத்தவனே புவனம் 14 பூத்தவனம் காத்தவனே பின் கறந்தவனே கரை கண்டனுக்கு மூத்தவனே என்றும் மூவாமுகந்தற்கு இளையவனே மாத்தவனே உன்னை அன்றி மற்றோ தெய்வம் வந்திப்பதேன். வாழ்கந்தனர் வானவராஜனும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீரெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே வான்முகில் விழாது வீகமதிபலம் சிறக்க வண்ணன் கோன்முறையர செய்க குறைவிலா வீர்கள் வாழ்க நான்மறையரங்கள் உங்க லட்சமும் வெகுமல்க மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
பூர்வ தட்சிண உத்தர பশ্চিம ஆக்னேய ஈசான நைருத வாயவ்யாதி குண்டே சம்பூஜ்யமான ரித்விஜः பிரதானாச்சாரிய ஹஸ்தே சோமசக்யாத்யுஹ.
வாத்தியம் கெட்டி மேல, முகத்து மேல, கெட்டி மேல. ஓம் யத்கிருதம் யத்கரிஷ்யாமி தத்சர்வம் சுகிருதம் தவ.
சகோப்தா त्वमेवासि नान्यो नातेहि मे श्रिये. होमसंज्ञां समर्पयामि. स्वागतार्घ्यं दत्त्वा अष्टवर्गीयार्घ्यं च धूपदीपनैवेद्यादिना आराध्य. ॐ दूरं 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 वयं वयं இப்பொழுது பிரதான யாககுண்டத்திலே வஸ்திர சமர்ப்பணம் அம்பாளுக்கு புத்தாடையானது யாகத்திலே சேர்க்கப்பட உள்ளது. எல்லாரும் அவரவர்களுடைய பிரார்த்தனைகள் என்னென்ன இருக்கோ, குடும்ப ரீதியாகவோ அல்லது உலக நன்மைக்காகவோ கோவில் நன்மைக்காகவோ என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ வேண்டிக்கோங்க. இப்பொழுது அம்பாளுக்கு வஸ்திர சமர்ப்பணமானது செய்விக்கப்பட உள்ளது. ஓம்
வாத்தியம் கெட்டி மேல, முகத்து மேல, கெட்டி மேல.
பூஜிக்கக்கூடிய ஒரு அக்னி கிழக்கு குண்டத்துல பூஜை பண்றது. அடுத்ததா தென்கிழக்கு குண்டத்துல அக்னி ரூபமாக முதல்ல நெருப்பு வடிவமா, முதல்ல நிலம் வடிவமா பூஜை பண்ணாங்க. அடுத்தது நெருப்பு வடிவமாக அக்னி ரூபமாக பூஜை பண்ணக்கூடியது இரண்டாவது அக்னி. அடுத்ததாக தெற்கு திசையிலே பசுக்கள் உயிரினங்களாக போற்றக்கூடிய எஜமான மூர்த்தியாக பூஜிக்கக்கூடியது தெற்கு திசை. அடுத்ததாக நைருத்தின்னு சொல்லக்கூடிய கன்னிமூலத்திலே பூஜிக்கக்கூடியது சூரிய வடிவமாக பூஜிக்கக்கூடிய தேவதை. அடுத்ததாக மேற்கு திசையிலே பூஜை பண்ணக்கூடியது நீர் வடிவமாக இருக்கக்கூடிய சக்தி. அடுத்தபடியாக வாயு கோண மூலை என்று சொல்லப்படுகின்ற வடமேற்கு திசையிலே பூஜிக்கக்கூடியது வாயு சக்தி, காற்றின் சக்தி. அடுத்தபடியாக வடக்கு திசையிலே பூஜை பண்ணக்கூடியது இந்து என்று சொல்லப்படுகின்ற சந்திரனுடைய சக்தி. நிறைவாக ஈசானம் என்று சொல்லப்படுகின்ற வடகிழக்கு திசையிலே பூஜை பண்ணக்கூடிய அக்னி, ஆகாசம் சொல்லக்கூடிய ஒளி வடிவமான சக்தி. இப்படியான 9 சக்திகளாக 9 குண்டத்திலே பூஜித்து இந்த ஒவ்வொரு வேளைகளிலும் ஆச்சாரியர்கள் செய்யக்கூடிய இந்த யஜ்ஞ மந்திரங்கள், மூலமந்திரம், வேத மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் எல்லாம் சிறப்பு ஹோம திரவியங்களாலும் அன்னவர்க்கங்களாலும் பக்ஷவர்க்கங்களாலும் ஹோமம் செய்து ஹோம நிறைவாக இந்த 8 ஆச்சாரியர்கள் யாகம் செய்த அந்த மந்திர சக்திகளை பிரதான ஆச்சாரியரிடம் சமர்ப்பித்து ஒவ்வொரு வேளையும் அந்த மூலமூர்த்தியாகிய ஸ்ரீ மாசுபடாம்பிகை கிட்ட சேர்ப்பாங்க. இப்படியான இந்த 4 வேளை பூஜைகளிலே இன்றைய முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்று வருகிறது. இப்பொழுது ஓம திரவியங்கள் யாகத்திற்கு சேர்க்க வேண்டிய ஓம திரவியங்கள் தயார் நிலையிலே உள்ளது. அந்த ஓம திரவியங்களை ஆலய வளமாக எடுத்து வந்து யாகசாலையிலே தரும்படி உபசர்வசாதகர் அவர்கள் இதை கண்காணித்து இந்த தகுதியான இந்த ஹோம திரவியங்களை உபயதாரர்களிடம் கொடுத்து ஆலய வளமாக எடுத்து வந்து யாகசாலைக்கு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேற்படி
மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மங்களம் தேஹி மே சதா விதேஹி தேஹி கல்யாணம் விதேஹி விபுலாம் ஸ்ரீயம் ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி.
மங்களாதாரே மாங்கல்யே
தனம் தரும், கல்வி தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே மாசுபடா அம்பிகையே, உங்களுடைய அனுகிரகத்திலே இந்த அளவு முதற்கால யாக பூஜைகளை நிறைவு செய்கின்றோம். எங்களுடைய அனைத்து வித பாபங்களையும் தோஷங்களையும் விலக்கி தேவையான அனைத்து செல்வங்களையும் எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டி பிரார்த்தித்து பணிகின்றோம், சரணடைகின்றோம். மாசுபடா தேவியே சரணம் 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 சரணம்.